அப்பா அப்பா, ஏன்பா சோகமா உட்காந்துருக்க? என்னப்பா ஆச்சு?
ஆமாண்டா வர்ஷித்து, அப்பா ரொம்ப சோகமா இருக்கேன்டா.
ஏன்பா என்கிட்ட சொல்லுப்பா, நீ ஏன் இவ்வளோ சோகமா இருக்க?
அந்த கஷ்டம் உனக்கு சொன்னாலும் புரியாதுடா.
டேய் வர்ஷித், ஏன்டா உங்கள் அப்பா இப்படி சோகமாக உக்காந்துட்டு இருக்காரு? எப்பவும் சுறுசுறுப்பாக ஏதாச்சும் பண்ணிகிட்டே இருப்பார். இப்போ என்னன்னா கப்பல் ஏதோ கவுந்த மாதிரில உட்காந்துருக்காரு.
ஆமாம்மா, நானும் கேட்டேன், அவர் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன்ட்டாரும்மா. நான் சொன்னாலும் உனக்கு புரியாது அப்படின்னு சொல்லிட்டாரும்மா.
நான் கேட்டேன்னு போய் கேட்டுட்டு வாடா.
அப்பா அப்பா, நீ ஏன் சோகமா இருக்கன்னு அம்மா கேட்க சொல்லிச்சுப்பா.
உன் அம்மாவே கேட்டாளாடா? அப்பா சொல்றான்டா. நான் ஸ்கூல் படிக்கும்போது எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்தாடா. எனக்கு இப்ப அவளை பார்க்கணும் போல இருக்குடா.
அப்பா அப்பா, என்னப்பா நீ ஸ்கூல் ஃப்ரெண்டுங்க கேர்ள் ஃப்ரெண்டுங்க பார்க்கணுங்க, இது எப்ப என்கிட்ட சொல்லலாமாப்பா நீ?
டேய், நான் முதல்ல அவன்கிட்ட சொன்னேன்லடா, அதெல்லாம் சொன்னா உனக்கு புரியாது, நான் சொல்ல மாட்டேன்னு. நீ வேண்டாம், உன் அம்மா கேட்டான்னு வந்து கேட்டா போய் உன் அம்மாட்ட போய் சொல்லுடா.
அம்மா அம்மா, நான் அப்பாட்ட கேட்டேம்மா. அவருக்கு ஸ்கூல் படிக்கும்போது ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்தாங்களாம்மா. அந்த பொண்ணை இப்ப பார்க்கணும் போல இருக்காம்மா அப்பாக்கு.
அப்படியாடா, நல்லா இருப்படா. அந்த கேர்ள் ஃப்ரெண்டை முதல்ல தேடி கண்டுபிடிச்சு இவரை போய் அவங்க கிட்ட விட்டுட்டு வாடா. அம்மா உன்னை நல்லா பார்த்துக்குவேன்.
அப்பா அப்பா, நீ அந்த பொண்ணை கண்டுபிடிச்சி அது கூட போயிருவியாப்பா, அம்மா சொல்லிச்சுப்பா.
எப்படிடா அவளை கண்டுபிடிக்கிறது? ஸ்கூல்ல படிச்சப்ப பார்த்ததுடா. நானும் என்ன பண்ணாதான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன்டா.
டேய், இந்த மனுஷன் கொஞ்ச நாளாவே சரியில்லைடா. அதனால் நம்மளாவே எப்படியாச்சும் தேடி கண்டுபிடிச்சி கொடுத்துருவோம். அப்புறம் இவர் என்ன பண்ணணுமோ என்ன முடிவு எடுக்கணுமோ எடுத்துக்கிட்டோம். சரியா? சரி வா வர்ஷித், பேப்பரில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்போம். அந்த பொண்ணு ஃபோட்டோ இருக்கா என்னன்னு கேட்டு உங்கள் அப்பாட்ட போய் வாங்கிட்டு வாடா.
அப்பா அப்பா, அந்த பொண்ணோட போட்டோவை அம்மா கேட்டுச்சுப்பா.
ஆ இந்தாடா, இங்க வாடா. இது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது எடுத்த ஃபோட்டோ, இது செகண்ட் ஸ்டாண்டர்ட், இது தேர்டு, இது சிக்ஸ்த்து, இது செவன்த்து, இது டென்த்து, இது டுவெல்த்துடா. எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் அம்மாட்ட கொடுத்துருடா.
அம்மா அம்மா இந்தாம்மா, இந்த போட்டோ எல்லாம் அப்பா கொடுத்தாரும்மா.
என்னடா வர்ஷித், உங்கள் அப்பா சரியான லூஸாக இருக்காரே. ப்ளஸ் டூவில் எடுத்த ஃபோட்டோவை வச்சு எப்படிடா அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறது? பத்து வருஷம் முன்னாடி எடுத்த ஃபோட்டோ இப்போ அந்த மூஞ்சி எப்படி மாறி இருக்குன்னு யாருக்கு தெரியும்?
அப்பா அப்பா, என்னப்பா பிளஸ் டூல எடுத்த போட்டோ வச்சு எப்படிப்பா பேப்பர்ல அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு கொடுக்க முடியும்? உன்னையோட பெரிய தலைவலியா போச்சுப்பா. இப்ப இருக்க போட்டோ ஏதாவது இருந்தா தாப்பா, அம்மா கேட்டுச்சு.
டேய், அந்த போட்டோ இருந்துச்சுன்னா நான் ஏன்டா இவ்வளவு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்? சரிடா, நான் பாத்துக்கிறேன், விடுடா.